சில நேரங்களில் சில மனிதர்கள் ஜெயகாந்தன். இன்னும் ரெண்டு மணி நேரம் இருக்கு. அந்த பிரபுவை நான் ரெண்டாவது தடவையா சந்திக்கப் போறேன். பன்னெண்டு வருஷத்துக்கு முந்தி அவனை முதல் தடவை சந்திச்ச பரம் அந்தச் சந்திப்பின் பலனை இந்த நிமிஷம் வரைக்கும் நான் அனுபவிச்சுண்டு இருக்கேன். அவனை மட்டும் அப்போ நான் சந்திக்காமல் இருந்திருந்தால், அந்தக் கார்லே நான் ஏறாமல் இருந்திருந்தால், அவன் இழுத்த இழுப்புக்கெல்லாம் பணியாமல் இருந்திருந்தால், அசடாட்டமா அழுதுண்டே வந்து அம்மா கிட்டே எல்லாத்தையும் உளராமல் இருந்திருந்தால் என்ன பெருசா நடந்துட போறது? அன்னைக்கு ஆறு கேயுவி ஆத்திலே சில மாமிகளை பார்த்தேனே, அவா மாதிரி ஒருத்தனை கல்யாணம் பண்ணிண்டு ஒரு அஞ்சாறு குழந்தையை பெத்துண்டு உலகத்தையே ஒரு அவர்லே அடக்கிண்டு அந்த அவருக்கு பயந்த மாதிரி காட்டிண்டு சமயத்திலே அவரை பயமுறுத்திண்டு பெண் ஜன்மங்களுக்கு வாழ்க்கை வேற என்ன பெருசா அமைஞ்சுட போறது இங்கே? வேணுமானா அடுக்களை பாத்திரங்களை உருட்டுறதுக்கு பதிலாய்ப்போ என்னை மாதிரியும் இதோ எதிரிலே உட்கார்ந்திருக்காளே டைப் அடிச்சுண்டு அவளை மாதிரி இல்லாட்டா ரெண்டு விரலையும் இங்கேயே ஈஷிண்டு ஒவ்வொரு நிமிஷமும் அவன் என்ன சொல்லுவானோ இவன் என்ன சொல்லிடுவானோன்னு பயந்துண்டு தாலிச் சரட்டை இழுத்து ரவிக்கைக்குள்ளே மறைச்சுண்டு இல்லேன்னா வேணும்னே இழுத்து லைசன்ஸ் கட்டின மாதிரி வெளியே போட்டுண்டு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வயத்தை சாய்ச்சிண்டு சில நாளிலே கண்ணையும் மூக்கையும் செவ செவன்னு வச்சுண்டு அவர் அதச் சொன்னார் இதச் சொன்னார்னே ஆறு கேயுவி ஆத்து தென்னையா ஆபீஸை மாத்திண்டு படிச்சு என்ன, உத்தியோகம் பார்த்து என்ன, சம்பாதிச்சு என்ன, சம்பாதிக்காட்டா என்ன, பொன் ஜன்மங்களோட வாழ்க்கை செக்குமாடு வாழ்க்கைதான். ஆறு கேயுவியோட அன்னிக்கு பேசிண்டு இருக்கறச்சே நான் இந்த மாதிரியெல்லாம் என்னென்னமோ வாதம் பண்ணினேன். இந்த ஆறு மாசத்திலே அந்த கதைக்கு அப்புறம் அவர் ரெண்டு மூணு கதை எழுதியிருக்கார். அதனாலே நானும் போன உடனே சமீபத்தில் எழுதின அவர் கதையை பத்திதான் முதல்லே பேச ஆரம்பிச்சேன். ஒரு பத்து நிமிஷத்திலே அந்த கதையையெல்லாம் பைசல் பண்ணிண்டு அவரை இழுத்துண்டு நானே இந்த கதையிலே வந்து நின்னுட்டேன். அதுக்கப்புறம் ஏழரை மணிக்கு எழுந்து நின்னு அவர்கிட்டேயும் அந்த பாட்டியம்மா கிட்டேயும் போயிட்டு வரேன்னு நமஸ்காரம் பண்ணினேனே, அதுவரைக்கும் அந்த ஒரு கதையை பத்திதான் நான் பேசிண்டே இருந்தேன். இன்னும் அதை பத்தி பேசுறதுக்கு நிறைய இருக்கிற மாதிரி தோன்றது. நான் ரொம்ப சமத்தா என்னை மறைச்சுண்டேன். அவர் எழுதுறது நிச்சயமாக என் கதையேதான். அவருக்கு என்னை அடையாளம் தெரியலே. எனக்கு அவரை தெரிஞ்சுட்டது. அந்த காலத்திலே என்னை பார்த்த யாருக்கும் இப்போ என்னை அடையாளம் தெரியாதோ? ஆறு கேயுவின்னு பெரிய எழுத்தாளரா இப்போ எல்லாருக்கும் தெரியற இந்த விஸ்வநாதலை எங்க காலேஜ் அட்டெண்டரா நான் அடையாளம் கண்டுபிடிச்சுட்டேன். இதிலே அடையாளம் கண்டுபிடிக்க என்ன இருக்கு? அவர் இப்பவும் அந்த காலேஜ் லைப்ரரியிலே அட்டண்டரா தான் இருக்கார். அப்போ எல்லாம் இவர் ஒரு குடுமி வச்சிண்டு இருப்பார். துவைச்சு துவைச்சு போட்டுக்கற சட்டை.
பொண்கள்லாம் சதா நேரமும் இவரை வளைச்சுண்டு ஏதாவது கேலி பண்ணுவா. ஒரு உரிச்ச தேங்காய் பருமனுக்கு இவர் கட்டிண்டு இருக்கிற குடுமியை பார்த்தா ரொம்ப பேருக்கு ஒரு பொறுமை. சார் சார் நீங்க கிரா பேச்சிக்கிற அள்ளிக்கு என்னை மறந்துடப்படாது. உங்க குடுமியை அப்படியே சௌரியா கொண்டு வந்து கொடுத்துடுங்கோ. உங்க ஞாபகமா வெச்சுக்கரன் எல்லாம் கேலி பண்ணுவா. அவரும் ஆகட்டும், ஆனா அதுக்குள்ளே நீங்க கிராப்ப வச்சுண்டு வந்து நிக்காமல் இருக்கணும்னு பதிலுக்கு ஏதாவது சிரிச்சுண்டே நறுக்குன்னு சொல்லிடுவார். இப்போ எனக்கு அவரோட அந்த உருவம் நன்னா கண் முன்னாலே தெரியறது. அவர் ஏழோ எட்டோ கிளாஸ் தான் படிச்சிருக்காராம். ஆனா எங்க லைப்ரரியனுக்கு தெரியாத விஷயங்களெல்லாம் அவருக்கு தெரியும்னு அப்போவே எல்லாரும் பேசிக்குவா. எங்க காலேஜ்லே ஒரு செட் உண்டு. அது கிளாஸுக்கு ஒழுங்கா அட்டெண்டன்ஸ் இல்லைனாலும் லைப்ரரிலே சைன் பண்ணாத நாளே இருக்காது. புஸ்தகம் படிக்கிறவான்னு தெரிஞ்சா போரும். அவா என்னென்ன புத்தகங்கள் படிச்சால் அவாளுக்கு உபயோகமா இருக்கும்னு இந்த விஸ்வநாதனுக்கு எப்படித்தான் தெரியறதோன்னு அவர் கொண்டு வந்து தர பட்டியலை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்படுவா. அன்னைக்கு சாயங்காலம் அவர் ஆத்திலே முற்றத்திலே அந்த மல்லிகை பந்தலுக்கு கீழே ரெண்டு பிரம்பு நாற்காலியை போட்டுண்டு நாங்க பேசிண்டு இருக்கறச்சே அவர் வீட்டு வெளிச்சம் அவர் பின்புறத்திலே வீசித்து. அதனாலே அவர் முகம் எனக்கு தெரியலே. அந்த வெளிச்சம் நேரடியா என் முகத்திலே பட்டுண்டு இருந்தது. அதனாலே என் முகம் அவருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏதேதோ பேசிண்டிருக்கிறச்சே திடீர்னு அவர் கேட்டார், நீங்க எம்இதேயு எக்கனாமிக்ஸ்னு சொன்னேன் இல்லே, எந்த காலேஜ்? எனக்கு அவர் முகம் தெரியலே. என் முகம் அவருக்கு தெரியறதேன்னு ஒரு க்ஷணம் நான் பதறி போயிட்டேன். நான் திருச்சிலேயும் சிதம்பரத்திலேயும் படிச்சதை மட்டும் சொன்னேன். ஓஹோ, உத்தியோகம் ஆன பரம்தான் மெட்ராஸுக்கே வந்தேலா ன்னு அவர் கேட்டப்போ ஆமாம்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த கதையை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டோம். நான் தான் சொன்னேன், ஒருவேளை உங்க மெட்ராஸ்ல இருக்கிற காலேஜ் பெண்களுக்கு இப்படியெல்லாம் அனுபவம் ஏற்படுறதோ என்னமோ. நான் எல்லாம் மொஃபசல் ஸ்டூடெண்ட் தானே. என்னாலே இந்த கதையை நம்பவே முடியலே. ஓ, நான் என்னமோ போய் பேசறேன். அவர் சிரிச்சார். இருட்டிலே பல் மட்டும் பளிர்னு தெரியறது. அவர் குழந்தை அந்த கௌசி ஓடி வருது. அதையும் தூக்கி மடியிலே உட்கார வச்சுண்டார். அப்புறம் சொன்னார், இந்த மாதிரி எழுதலாமா? நீங்கதான் முதல்ல இப்படி கேட்டேன். எல்லாரும் எழுதலாமா னுதான் சனடைக்கு வரா. இப்படி கூட நடக்கிறது உண்டான்னு யாரும் கேட்கலே. இந்த கதையை பொறுத்தவரை என் கற்பனைங்கிறது அந்த முடிவு மாத்திரம்தான். ஒரு பத்து பன்னிரண்டு வருஷத்துக்கு முன்னே எங்க காலேஜ்லே நடந்த சம்பவம் அது. ஆறு கேயுவி ஆத்து வெளிச்சம் கண்ணை உறுத்தறது.
வெளிச்சத்திலிருந்து நிழல் படுற இடமா நகர்ந்து உட்காத்துடறேன். அந்த மல்லிகை பந்தலிருந்து சரம் சரமா பூ உதிர்ந்துண்டே இருக்கு. அவர் மடியிலே உட்கார்த்திருந்த குழந்தை இறங்கி மழை ஜலத்துக்கு கை ஏந்தர மாதிரி ஓடி ஓடி ஒவ்வொரு பூவா பிடிச்சுண்டே பந்தல் கீழே சுத்தி சுத்தி வருது. அவர் என் கதையையே எனக்கு சொல்லிண்டு இருக்கார். என் கதை மாதிரியே இன்னொரு கதையே இல்லே, என் கதையையே சொல்லிண்டு இருக்கார். அந்த பெண்ணோடதாவது என்னோட பேர் அவருக்கு தெரியலையாம். ஆனால் அந்த அவனே அவருக்கு நன்னா தெரியுமாம். அவனுக்கு இதே பொழைப்பாம். இதைச் சொல்லிட்டு கொஞ்ச நாழி யோசிக்கிறார். அப்புறம் சொல்றார், அந்தச் சம்பவத்துக்குப் பிறகு அவனை அந்த காலேஜ் பக்கமே காணோமாம். சமீபத்திலே அவனை நேரிலே பார்த்தப்போ இப்பவும் அவன் அப்படியெல்லாம் நடப்பான்னு அவருக்கு தோணலையாம். அந்த பொண்ணு அப்புறம் என்ன ஆனாள் நோ நான் கேட்டேன். தெரியலைன்னு ஒரு வார்த்தையிலே பதில் சொன்னார். அது அவ்வளவு முக்கியமில்லை என்கிற மாதிரி இருந்தது அந்த பதில். அப்புறம் அவரே சொன்னார், என்ன ஆகும்? மத்த பொண்கள் பேசிக்கிறதிலிருந்து எனக்கு தெரிஞ்சது. அவள் அம்மா அப்பா எல்லாம் அவளை அடிச்சாளாம், தெருவிலே தள்ளி கதவை சாத் திட்டாளாம். அதுக்கப்புறம் அந்த குழந்தையை காலேஜ் பக்கம் காணோம். அவ்வளவுதான். அதையெல்லாம் கேட்டப்போ அந்த குழந்தையோட அம்மா பேரிலே எனக்கு ரொம்ப கோபமா வந்தது. ஆமா, நீங்க வேணா அப்போவே கதையெல்லாம் எழுது எழுதுவேன். ஆனால் யாருக்கும் தெரியாது. இவ்வளவு பிராபல்யம் இல்லை. பத்திரிகைக்காரா திருப்பி அனுப்பிச்சுடுவா. இத்தனை வருஷம் கழிச்சு ஏன் அந்த கதையை இப்ப எழுதத் தோணித்து உங்களுக்கு? மறுபடியும் அவர் சிரிக்கிறார். ஆர் கேயுவிங்கரவன் இப்பவும் அந்த காலேஜ் லைப்ரரியிலே அட்டெண்டர் தான். இதனாலே அந்த காலேஜ் ஜூக்கே ரொம்ப பெருமை. இலக்கிய சங்க கூட்டத்திலே, காலேஜ் ஆண்டு விழாவிலே எல்லாம் இந்த ஆர் கேயுவி அட்டெண்டர் பெரிய பிரமுகரா வந்து நின்னு மாலை போட்டுக்குவாள், பிரசங்கம் பண்ணுவான். வேறே காலேஜ்களிலிருந்தும் அழைப்புகள் வரும், அதுக்கும் போவான். இந்த கதையிலே வரானே அந்த மைனர், அவன் பெயரே பிரபு. முழு பெயர் பிரபாகரனாம். இந்த வருஷம் காலேஜ் ரீஓபனிங் போது திடீர்னு பன்னிரண்டு வருஷத்துக்கு புறம் எங்க காலேஜ் காம்பவுண்டுக்குள்ளே அந்த காரை பார்த்தேன். அவனும் அவன் பெண்ணும் காரிலிருந்து இறங்கி பிரின்சிபால் ரூமுக்கு போயிண்டு இருந்தா. அவனுக்கு வயசு முப்பத்தஞ்சுக்கு மேலே நாற்பதுக்குள்ளேதான் இருக்கும். அந்த பொண்ணுக்கு வயசு பதினஞ்சு பதினாறு இருக்கலாம். ஆனா இப்பவே அவன் உசரத்துக்கு இருக்காள் அவள். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவளும் ஆர் கேவிக்கு ரசிகையாம். நான் அங்கே இருக்கிறது தெரிஞ்சப்பறம் ஒரு படையையே திரட்டிண்டு ஒரு நாள் வந்துட்டாள் என்னை பாக்கறதுக்கு. எப்படி சார் இந்த மாதிரி கதையெல்லாம் எழுதறேன்னு கேட்டுண்டு என்னை பார்க்க வரவா இருக்காளே அவா எத்தனை ரகம் தெரியுமோ? அதிலே மெஜாரிட்டி ரகம் இந்த மாதிரிதான் கேட்டுண்டு வரும். இதுக்கு என்ன பதில் சொல்றது நான்? நீங்களே சொல்லுங்கோ என் தலை எழுத்து. இப்படியெல்லாம் கதை எழுதிட்டு கண்டவங்கிட்டேயும் வாங்கி கட்டிக்க வேண்டியிருக்குன்னு சிரிக்கிறார். எனக்கும் சிரிப்பு வருது. நான் சொல்றேன், எங்க மாமா ஒருத்தர் இருக்கார். உங்களை பார்த்தா அப்படியே எரிச்சுடுவார். ஒரு நாளைக்கு ஒரு தடவையானும் உங்களை அவருக்கு திட்டியாகணும்.
நன்னா திட்டுவார் ஹூட். அப்படியா நு சந்தோஷப்பட்டுக்கிறார். சாப்பிடவாடி. மணி ஏழாறுதே. கௌசி எங்கே போயிட்டே? பேத்தியை தேடிண்டே அந்த பாட்டி வெளியிலே வராள். அந்த குழந்தை என் நாற்காலிக்குப் பின்னாலே வந்து ஒளிஞ்சுண்டுடது. அப்பா சொல்லாதே சொல்லாதேனோ ரகசியமா கேட்டுக்கிறது. அந்த பாட்டி ஓன்னு அலறிண்டு இருக்கார். கௌசி கௌசின்னே. அதுக்கும் சேர்த்து அவர் சிரிக்கிறார். அவர் சொல்றார், இந்த மாதிரிதான் சில பேர் வயித்தெரிச்சலை கொட்டிக்கிறதிலே எனக்கு ஒரு சந்தோஷம். சித்தக்கழிச்சி இவளை ரெண்டு அறை வைக்கப் போறா அவள். ஆனாலும் நாளைக்கும் இப்படித்தான் ஒளிஞ்சிண்டு பாட்டி வயித்தெரிச்சலை கொட்டிக்குவா. இல்லாட்டா பாட்டிங்கிறதுக்கும் பேத்திங்கிறதுக்கும் என்ன அர்த்தம் சொல்லுங்கோ? ஆஜு கேயுவியோட அம்மா இந்த பேச்சை அரை குறையா கேட்டுண்டு அங்கே நிற்கிறார். திடீர்னு என்னை பார்த்துச் சொல்றார், இவன் எழுதற கதையை பத்தியா பேசிண்டு இருக்கே? உன்னை மாதிரி இருக்கிறவாதான் ஒரேடியாய் புகழறேள். இவன் என்ன எழுதறான்? எல்லாத்துக்கும் ஒரு கோண கட்சி பேசுவான். நேக்கு ஒன்னும் பிடிக்கிறதில்லேடி அம்மா. ஆனால் அவனோட யாரும் பேசி ஜெயிச்சுட முடியாது. நியாயத்தை அநியாயம்பான், அநியாயத்தை நியாயம்பான். நேக்கு வக்கு இல்லே. இருந்திருந்தா வக்கீலுக்கு படிக்க வச்சிருப்பேன். யார் கண்டா? அவ அப்பா வக்கீல் குமாஸ்தாவா இருந்தாரோலியோ? அந்த வாசனையோ என்னமோ? அவரும் இப்படித்தான். எல்லாத்துக்கும் ஒரு எதிர்கட்சி ஆடிண்டு நிப்பார்ஹூட். ஆஜு கேயுவி சிரிக்கிறார். கொஞ்ச நாளைக்கு முன்னாலே சொன்னேலே, உலகத்தையே ஒரு அவர்லே அடக்கெண்டுனோது இதுதான் ஹூ. போரும் போரும், நீ என்னை பரிகாசம் பண்ணினது. உன் பொண்ணு எங்கேடா? பாட்டியே ஏமாத்திட்ட சந்தோஷத்திலே கையை தட்டிண்டு குதிக்கிறது அந்த குழந்தை. சமத்து வழியறது. போய் உங்க அம்மாவை வரச் சொல்லு. பத்து மணி வரைக்கும் சமையல்களை பரத்திண்டு இருக்க முடியாது என்னாலே. ஏண்டி அம்மா பேசிண்டே இருக்கியே, கொஞ்சம் காபி தரேன் குடியேன். அதெல்லாம் ஒன்னும் கேட்க மாட்டான். பேச ஆள் கிடைச்சா போரும், பேசிண்டே இருப்பான் னு அழுதுண்டே உள்ளே போறார். என் மனசு அந்த கதையிலேயே நிக்கிறது. அப்புறம் அவர் பெண்ணே உங்களை வந்து பார்த்தாளாக்கும். ஆமாம், என் கதை எல்லாத்தையும் ஒப்பிக்கிறது அந்த குழந்தை. அப்புறம் ஒரு நாள் அவள் அப்பாவோட ஆபீஸிலே ஏதோ எம்ப்ளாயீஸ் ரிக்ரியேஷன் கிளப் ஆண்டு விழாவிலே நான் கலந்துக்கணும்னு கேட்கறதுக்கு அந்த பெண்ணையும் சிபாரிசுக்கு அழைச்சுண்டு யார் யாரோ வந்தா. அந்த விழாவிலே நான் கலந்துண்டேன். அப்போதான் அவனை நான் முகத்துக்கு முகம் நேரா பார்த்தேன். இப்போ அவன் ரொம்ப கண்ணியமான மனுஷனாக இருக்கான். அவன் நிசமாகவே ஒரு கனவான். அந்த கனவானோட கடந்த காலம் எனக்கு ஞாபகம் வந்தது. இன்னொரு உண்மையை நான் உங்ககிட்டே சொல்லியாகணும். அதை வேற ஒரு கதையிலே சொல்லலாம்னு இருக்கேன். அந்த பொண்ணை அவன் கெடுத்துட்டாங்கிற ஒன்னை மட்டும் தானே நீங்க நினைச்சுண்டு இருக்கேள். அவனை கெடுத்த பெண்களையும் எனக்கு தெரியும். இந்த கதைக்கே இப்படி அலர்ஜாலே அதை எழுதினால் என்ன ஆவாளோ? ஆனா அந்த விஷயத்தை வெச்சு அசுவமேதம்னு ஒரு கதை எழுதப் போறேன்.
பாருங்கோளேன், லபோ டிபோனும் சுத்த போரியு. அந்த கதையை சொல்ல மாட்டாரான்னு இருந்தது எனக்கு. சொல்லுங்கோன்னு கேக்கறதும் அவ்வளவு சரியா படலே. அவர் வாயிலிருந்து என்ன வார்த்தை வரப்போறதோன்னு பார்த்துண்டு இருக்கேன். சில பேரை நன்னா பாடுவான்னு தெரிஞ்சுண்டு பாடச் சொன்னா பிகு பண்ணிக்கு வாளே, அந்த மாதிரி அவர் மௌனமா இருக்கார். பாட்டியம்மா காபி கொண்டு வரார். காபி குடிக்கிற சாக்கிலே அந்த மௌனம் நீடிக்கிறது. என்னமோடி அம்மா, எப்படி இருக்கோ? காபின்னு பேர் இதுக்கு, நல்ல பால் கிடைக்க மாட்டேங்கிறது. உங்க பக்கத்திலே கிடைக்கிறதோ? டிப்போ பாலா? கைப்பாலா? ஆத்து வாசல்லேதான் மாடு கொண்டு வந்து கரக்கரன்னு நினைக்கிறேன். அவனோட சண்டை போட்டுண்டு ஒவ்வொரு சமயம் எங்க அம்மா டிப்போவிலே வாங்கினாலும் வாங்குவா. உங்க ஆத்திலே யார் இருக்கேள்? நானும் அம்மாவும் தானண்ணா மன்னி எல்லாம் திருவல்லிக்கேணியிலே இருக்காயு. அது உத்தமம்னு சொல்லிண்டு பாட்டி காபி பாத்திரத்தை எடுத்துண்டு உள்ளே போனார். அந்த கதைக்கு அக்கினி பிரவேசம்னு பேரு, இதுக்கு அசுவமேதம்னு பேரா? பொருத்தமாத்தான் இருக்குன்னு நானே சொல்றேன். சிரிச்சிக்கிறார். என்னை பெத்தவளும் ஒரு பொண்டாள், நீங்களும் ஒரு பொண்டான். அதை மறந்துட்டுச் சொல்றேன். பொதுவா இந்த பொம்மநாட்டிங்கரவா ஒன்னும் அவ்வளவு நல்லவா இல்லே. அதுக்கு அவாளே காரணமா இல்லாமல் இருக்கலாம். அது வேற விஷயம். எங்க காலேஜ்ல பொம்பளைன்னா எவ்வளவு கேவலங்கிறதுக்கு ஸ்பெசிமன்ஸ் பார்த்திருக்கேன். அஃப்கோர்ஸ் அக்கினி பிரவேசத்து அவளையும் நான் அந்த காலேஜ்லேதான் பார்த்தேன். ஆனா அது ரொம்ப அபூர்வம். இந்த காலத்திலே அப்படியும் ஒரு காலேஜ் பொண்ணு இருப்பாளான்னு ரொம்ப பேர் கேக்கரு. சரியான கேள்விதான். நான் அபூர்வமான விஷயங்களை பத்தித்தானே அதிகம் எழுதறேன். எங்க மாமா கேக்கறார், அந்த பொண்ணு அப்படி ஒரு காரியம் செஞ்சுட்டு வந்தப்போ அந்த பெத்தவள் அதை மறைச்சு வைக்கணும்னா அவள் எவ்வளவு மோசமானவளா இருந்திருக்கணும்? அவள் அப்படி மறைச்சு மறைச்சு பழக்கப்பட்டவளா இருக்கணுமாம். அப்பத்தான் முடியுமாம் ஹூட். அவர் சிரிக்கிறார். உங்க மாமாவுக்கு போன் இருக்கா? இல்லை ஹூட், அவர் அப்படித்தான் சொல்லுவார் ஹூட். நான் உள்ளே பார்க்கறேன். பாட்டி கௌசிக்கு சாதம் ஊட்டறார். அது தண்ணி குடிக்கிறேன் பேர் வழின்னு மாரெல்லாம் கொட்டிக்கிறது. கொரங்கே, என்ன உனக்கு அத்தனை பெரியதனம்? நான் கேட்டா தரமாட்டேனா நோ. கன்னத்திலே இடிக்கிறார். அப்பான வாயிலே வச்ச சாதத்தோட அடமா கத்தராள் குழந்தை. கூப்புடு அவனைத்தான். டேய் விச்சு, இவள் பண்ற அழும்பை வந்து பாரு. தரை பூரா தண்ணியை கொட்டி இங்கே சாப்பிட்டாரது. சட்டையை கழட்டிண்டு அவ அம்மா கிட்டே அடிச்சு துரத்த போறேன். என்னாலே ஆகாதுடாப்பா, இன்னும் ரெண்டு நாளைக்கு இது என் உசிரை வாங்கிடுமு. ஏண்டி கௌசி, பாட்டியை படுத்தரே? இங்கே வா, நான் ஊட்டி விடறேன் ஊட். என் பின்னாலே இருந்து குரல் கேட்கறது. திரும்பி பார்க்கறேன். ஆஷு கேயுவியோட சம்சாரம் அழகா சிரிச்சுண்டு கையிலே ஒரு தட்டு ஒரு தம்ளர் ரெண்டையும் வச்சுண்டு சுவரோரமா ஒதுங்கி நிக்கருள். ஆஷு கேயுவி சம்சாரத்தோட பேசறார். படுத்தாம என்னடி பண்ணுவா? பத்து வருஷம் கழிச்சு பெத்து வச்சிருக்கே. ஏக புத்திரி செல்லம். ஆறு வயசாச்சு.
சாதம் சாப்பிடறதுக்கு இத்தனை அழும்பு. கூடத்து ஆத்திலே பார். நாலு இருக்கு, சமையல் ஆயிண்டிருக்கும் போதே தட்டை வச்சுண்டு அலறதோன்னு. பார்த்துக்கோ. குழந்தை இல்லேன்னா இப்படி ஒரு கஷ்டம். இருந்தா அப்படி ஒரு கஷ்டம் நு சிரிக்கிறார். அவளும் சிரிச்சுண்டே ஈஸ் அவா காதிலே விழுந்து வெக்கப் போறதுன்னு சொல்லிண்டே கூடத்தை எட்டி பார்க்கிறாள். மணி ஏழரை ஆயிடுத்து. நான் புறப்படறச்சே அவரோட கதைத்தொகுதி புஸ்தகத்திலே கையெழுத்து வாங்கிக்கிறேன். அறைக்குள்ளே போய் கையெழுத்து போட்டு புஸ்தகத்தை எடுத்துண்டு வரச்சே கையோட அந்த சொவனீரையும் கொண்டு வரார். ரெண்டு மூணு பக்கத்தை புரட்டி அந்த படத்தை காண்பிச்சு இப்படியெல்லாம் நடக்குமான்னு கேக்கறேலே. இவர்தான் அந்த ஹீரோ. நான் படத்தை பார்க்கறேன். இது அவனும் இவர் அடையாளம் காட்டினப்புறம் அந்த கண்ணிலே எனக்கு அந்தச் சர்ப்பம் தெரியறது. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு பக்கத்தை தள்ளி பார்க்கிறேன். ஆர் கே வி யோட படமும் அதிலே பிரசுரமாயிருக்கு. அந்த படத்தை கேக்கற சாக்கிலே இதிலே ஒரு கையெழுத்து போட்டுக் கொடுங்களேன்னு அந்த ஆண்டு மலரையே கேக்கறேன். இதிலே நான் ஒரு கட்டுரை கூட எழுதியிருக்கேன். படிச்சு பாருங்கோன்னு அந்த படத்திலே கையெழுத்து போட்டு மலரையே என் கையிலே கொடுத்துடறார். என் செல்லே நான் மட்டும் தனியா உட்கார்த்திருக்கேன். நானும் இதோ புறப்பட்டுட்டேன். என்னை அவனுக்கு அடையாளம் தெரியாது. அந்த காலத்திலே என்னை பார்த்த யாருக்குமே இப்போ என்னை அடையாளம் தெரியலே. இப்போ அடையாளமே அந்த இடத்திலே அடையாளம் தெரியாத யாருக்காகவோ யாரோ காத்துண்டிருக்கானே, அவன்தான் அந்த அவன்னு கண்டுபிடிச்சுக்கணும்.